இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர். Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக இவங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், மத்தேயு சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருந்த பொழுது யோவான் 9ஆம் அதிகாரத்தில் ஒரு குருடனுக்கு சுகம் கொடுத்த போது அங்கே அநேக கேள்வி எழுப்பட்டது. அவன் குருடனாக இருந்ததுனால அவர் ஆண்டவரிடத்தில் வந்து கேட்டாங்க, ஆண்டவரே, இவன் குருடனாக இருப்பது இவன் செய்த பாவமா, அல்லது இவன் பெற்றோர் செய்த பாவமா, அல்லது அவங்க முன்னோர் செய்த பாவமா என்று சொல்லி பலவிதமான கேள்விகள் அவரிடத்தில் கேட்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் இயேசு அதுக்கு என்ன பதில் சொன்னார் என்றால், இது இவன் செய்த பாவம் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல, இது தேவனுடைய நாமம் மகிமைக்கு ஏதுவாகவே இவன் இப்படி இருக்கிறான் என்று சொல்லி அவனுடைய கண்ணிற்கு பார்வை கொடுத்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற யாராக இருந்தாலும், ஜென்ம பாவமாக இருந்தாலும் சரி, அது கர்ம பாவமாக இருந்தாலும் சரி, அது என்ன பாவமாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி அவனை ரட்சிக்க அது போதுமானதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இந்த 1ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே யூத வரலாற்றின்படி எப்படி ஆண் வாரிசுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோமே. அவர் ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமான இயேசு கிறிஸ்து என்று சொல்லி ஒரு பெரிய வம்ச வரலாறு ஒரு லிஸ்டை நாம் இங்கே பார்க்கிறோம். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான் டைரக்டாக சொல்லப்படுகிறது. சில இடங்களில், முக்கியமான சில இடங்களில் வாசித்து பார்க்கும் பொழுது இன்னார் இன்னாரிடத்திலே பெற்றார்கள். குறிப்பாக வாசித்து பார்க்கும் பொழுது யூதா பாரேசையும் சாராவையும் தாமாரிடத்திலே பெற்றான் என்று வாசித்து பார்க்கிறோம். பொதுவாக இந்த வம்ச வரலாறிலே ஆண்கள் பெயர்கள் தான் குறிப்பிடுவது அந்த நாட்களே வழக்கமாக இருந்தது. ஆனால் அந்த வழக்கத்தையும் மாற்ற, அந்த பாரம்பரியத்தை மாற்ற சில பெண்கள் வரலாறு படைப்பதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். இந்த 1ஆம் அதிகாரத்தில் என்னை அதிகமாய் கவர்ந்த காரியங்கள் ஏராளம் உண்டு. அவைகளிலே ஒன்று தாமார் வருகிறதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். ராகாப் வருகிறதை பற்றி வாசித்து பார்க்கிறோம். உரியாவின் மனைவி என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். இன்னும் மரியாள் என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். ரூத்தை பற்றி வாசித்து பார்க்கிறோம். ஆகவே இந்த 1ஆம் அதிகாரத்தில் 5 பெண்கள், ஆண்கள் இடம் பெற வேண்டிய அந்த வம்ச வரலாறிலே 5 பெண்கள் இடம் பெறுகிறார்கள். வரலாறு படைப்பதற்கு சில பெண்களையும் கர்த்தர் பயன்படுத்தினாரே, அதற்காக ஸ்தோத்திரம். உரியாவின் மனைவியையும் விட்டு வைக்கவில்லை. அவருடைய வாழ்க்கையிலும் பலவிதமான குறைபாடு இருந்தாலும் அவளையும் கர்த்தர் பயன்படுத்தினாரே. ஒரு ராகாப்பை பயன்படுத்தினாரே, ஒரு ருத்தை பயன்படுத்தினாரே, ஒரு தாமாரை பயன்படுத்தினாரே, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மரியாளையும் பயன்படுத்தினாரே. மரியாளை பயன்படுத்த காரணம் என்னவென்றால், நான் என் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையிலே ஆகக்கடவது என்று சொல்லி அவள் தன்னை அர்ப்பணித்த போது வல்லமையுடையவர் மகிமையான காரியங்களை செய்தார். இந்த நாட்களில் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்த நோக்கம் என்னவென்றால், அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறார். ராகாப்புடைய பாவங்களை மன்னித்து ரட்சித்தாரே, உரியாவுடைய மனைவியுடைய பாவங்களை மன்னித்து ரட்சித்தாரே. அதை ரட்சகர் இன்றைக்கு நம் எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்து நமக்கு ரட்சிப்பை இலவசமாக தந்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றி நாம் வரலாறு படைப்பதற்கு வழி காண்பிக்கிறாரே. இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைப்படி, நானே வழியும் நானே சத்தியம் நானே ஜீவனுமா இருக்கேன்னு சொன்னாரே. ஜீவனுக்கு போகிற வாசல் வழியாய் பிரவேசித்து ஜீவனை பெற்றுக்கொள்வோம், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். May God bless you.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.